அப்போஸ்தலர் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய பதினேழுல இருந்து வாசிக்கலாம். அப்போஸ்தலர் ஐந்து.
அப்பொழுது பிரதான ஆசாரியனும் அவனோடு கூட இருந்த சதுசேய சமயத்தார் அநேகரும் எழும்பி பொறாமையினால் நிறைந்து அப்போஸ்தலர்களை பிடித்து பொதுவான சிறைச்சாலையிலே வைத்தார்கள்.
ஆ ம் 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 ஆ ம் வைத்தார்கள்.
கர்த்தர் தூதன்
கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து, நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகளை எல்லாம் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றான்.
வெளியே கொண்டு வந்து, நீங்கள் போய் தேவாலயத்திலே ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள். அவர்கள் அதை கேட்டு அதிகாலமே
அவர்கள் அதிகைட்டு அதிகாலமே தேவாலயத்துக்குள்ள பிரவேசித்து போதகம் பண்ணினார்கள்.
பிரதான ஆசாரியர் கூட இருந்தவர்
பிரதான ஆசாரியனும் அவனோடு கூட இருந்தவர்களும் வந்து ஆலோசனை சங்கத்தாரையும் இஸ்ரவேல் புத்திரரின் மூப்பர்கள் எல்லாரும் வரவழைத்து அப்போஸ்தலர்களை கொண்டு வரும்படி சிறைச்சாலைக்கு சேவகரை அனுப்பினார்கள்.
ஆலோசனை அப்போஸ்தலர்களை கொண்டு வரும்படி சிறைச்சாலைக்கு
சேவகர்கள் போய் சிறைச்சாலையிலே அவர்களை காணாமல் திரும்பி வந்து
சிறைச்சாலையிலே திரும்பி வந்து சிறைச்சாலை மிகவும் பத்திரமாய் பூட்டப்பட்டு
சிறைச்சாலை மிகுந்த பத்திரமாய் பூட்டப்பட்டிருக்கவும்
காவற்காரர் வெளியே கதவுகளுக்கு முன் நிற்க
காவற்காரர் வெளியே கதவுகளுக்கு முன் நிற்கவும் கண்டோம்.
திறந்த பொழுதோ உள்ளே ஒருவரையும்
துறந்த பொழுதோ உள்ளே ஒருவரையும் காணோம் என்று அறிவித்தார்கள். ஹல்லேலூயா. அதுக்கு அடுத்த வசனம் வாசிருங்க.
செய்தியை ஆசாரியர்களும்
இந்த செய்தியை ஆசாரியனும் தேவாலயத்தை காக்கிற சேனை தலைவனும் பிரதான ஆசாரியர்களும் கேட்ட பொழுது இது என்னமாய் முடியுமோ அவர்களை குறித்து கலக்கம் அடைந்தார்கள்.
பிரதான ஆசாரியர்களும் கேட்ட பொழுது என்னமாய் அவர்களை குறித்து.
நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அமை சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்த பேதுருவும் அவனோடு கூட சில அப்போஸ்தலர்களும். இதுல கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வருஷத்துல நமக்கு சொல்லியிருக்கிற வாக்கு தத்துவம், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட முடியாது. அல்லேலூயா. நான் சொன்னேன், கோரேசின் ஆவியை கர்த்தர் எழுப்பி பாபிலோன் எத்தனை வருஷம் அந்த கோட்டைக்குள்ள யாருமே நுழைய முடியாமல் இருந்தது? நூறு வருஷம் நுழைய முடியாமல் இருந்தது. கிட்டத்தட்ட பல வருஷமா இஸ்ரவேல் ஜனங்கள், யூதர்கள் அதற்குள்ள அடிமைகளாய் அடைக்கப்பட்டிருந்தார்கள். அப்போ கர்த்தருடைய ஆவியானவர் கோரேசின் ஆவியை எழுப்பி அவர்களை அந்த நுழைய முடியாத அந்த பாபிலோன் கோட்டைக்குள்ள ஆமீன் ஒரு ராத்திரியிலே நுழைய பண்ணி அங்க இருக்கிற எல்லாரையும் வெளியே கொண்டு வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அதுல நீங்க பார்க்கும்போது நான் சொன்னேன், அந்த வாசல்கள் பூட்டப்படல, காமனா என்ன பண்ணுவாங்க? பூட்டி வச்சிருப்பாங்க. உயர்ந்த மதில்கள், அதுல ஏற முடியாது. சுற்றிலும் ஐபிராத்து நதிகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆழமான குழி தோண்டி அதுல தண்ணியை ஓட வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த கோட்டைக்குள்ள நுழைய முடியாமல் இருந்த ஒரு சூழ்நிலையை நூறு வருஷமாய் உருவாக்கி வைத்திருந்த அந்த பாபிலோனின் ராஜாவுக்கு விரோதமாய் கர்த்தருடைய ஆளுகை வந்த பொழுது, கர்த்தருடைய அபிஷேகம் வந்த பொழுது, ஆமென், அந்த நூறு வருஷ தடைகளை கர்த்தருடைய ஆவியானவர் ஒரே நாள்ல உடைச்சு உள்ள கொண்டு போனார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. அதுல ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, ஏசாயாவுல அதை வாசிக்கும் போது உனக்கு முன்பதாக இருக்கிற வெண்கல கதவுகள். அல்லேலூயா. அப்ப அவன் போட்டிருக்கிற அந்த கதவுகள் எப்படிப்பட்ட பயங்கர ஸ்ட்ராங்கான கதவு, அதை பூட்ட வச்சு உடைக்க முடியாது, ஆயுதங்களை வச்சு உடைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஸ்ட்ராங்கா இருந்த அந்த கதவுகள் இந்த கோரேசும் அவருடைய ஜனங்களோ அது உள்ள போக ஆரம்பிக்கும் போதே, அல்லேலூயா, அந்த கேட்டு பக்கத்துல போகும்போது அது தானாய் திறவுண்டிருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அதை உடைக்கவும் இல்லை, அதை தகர்க்கவும் இல்லை, எந்த வெப்பனையும் ஆவியான யூஸ் பண்ணல. ஆனா திறந்தார். கரங்களை தட்டுங்க. அல்லேலூயா. ஆனா திறந்தார். அல்லேலூயா. அதே போலதான் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியான சொல்லுகிறார். ஆமென், ஸ்தோத்திரம். பாருங்க, இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது, இந்த செய்தியை ஆசாரியனும் தேவாலயத்தை காக்கிற சேனை தலைவனும் பிரதான ஆசாரியர்களை கேட்ட பொழுது, இது என்ன முடியுமோ, இது என்ன முடியுமோ, இது என்ன முடியுமோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உன் வாழ்க்கையில கர்த்தர் வாசல்களை திறக்கும் பொழுது உன் பக்கத்துல இருக்கிற ஜனங்கள், உனக்கு விரோதமாய் இருக்கிற ஜனங்கள், உன்னுடைய சத்துரு உன்னை பார்த்து சொல்லுவாங்க, இது என்ன முடியுமோ, இது என்ன முடியுமோ, இது எப்படி முடியும், இது சான்ஸே கிடையாது என்று சொல்லி கலங்குவார்கள். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இது என்ன முடியுமோ, இது என்ன முடியுமோ, இது எப்படி முடியும், இது எப்படி சாத்தியம், there is no chance. Hallelujah. Hallelujah சொல்லுங்க. அல்லேலூயா. அப்படி அவங்க வியக்க காரணம் என்ன அப்படின்னா, சிறைக்குள்ள இருக்கிறாங்கப்பா, சிறைக்குள்ள அடைச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் நடு ராத்திரியில தேவ தூதனை அனுப்பினார். அல்லேலூயா. தேவ தூதன் அந்த சிறையின் கதவுகளை உடைக்கவும் இல்லை, திறக்கவும் இல்லை. ஆனா சிறையின் கதவுகள் தானாய் திறவுண்டது. கரங்களை தட்டி ஹல்லேலூயா. இவங்களுக்கு ஏன் கலக்கம் வந்துச்சு அப்படின்னா, எப்பா பூட்டப்பட்ட அந்த கதவு அப்படியே இருக்குது, லாக் அப்படியே இருக்குது, வெளியே காவல்காரங்க இருக்காங்க, காவல்காரங்க கையில சாவி கிடையாது. ஹல்லேலூயா.
உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு வெளியே நிக்கிறவன் துப்பாக்கி வச்சுட்டு தான் நிப்பான், ஆயுதத்தை வச்சுட்டு தான் நிப்பான். ஆனா சில நேரம் என்ன ஆகும் அப்படின்னா, உள்ள இருக்கிறவங்க பைசா கொடுத்து செட் பண்ணி அப்படி திறந்துட்டு போயிடலாம். அதனால காவல் காக்கிறவன் கையில சாவி கிடையாது. அல்லேலூயா. காவல் காக்கிறவன் ஆயுதத்தோட தான் நிப்பான். அப்போ இந்த சேவகர்களை அங்க இருக்கிற பிரதான ஆசிரியர்கள்லாம் அவங்களெல்லாம் கூட்டுவாங்க விசாரிக்கணும்னு சொல்லி ஆளை அனுப்புறாங்க. அங்க ஆளை போய் கதவை சாவி அவன் வாங்கிட்டு வந்து சேவகர் திறக்கிறான். பூட்டு அப்படியே இருக்குது, கேட்டு அப்படியே இருக்குது, ரூம் அப்படியே இருக்குது. உள்ள இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் காணவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கும் இப்படிதான் செய்ய போறேன்னு விசுவாசிச்சுனா நல்ல கையை தட்டி, நல்ல கண்களை மூடி, நல்ல அந்நிய பாஷையில பேசி ஆவியானுடைய கரங்களை ஒப்பு கொடு பாப்போம். ரீபா சங்கடதல பரபா. ஏ தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு முதல் வாரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முதல் வாரத்துல கர்த்தர் உனக்கு தீர்க்க தரிசனம் கொடுக்கிறார். இது என்ன முடியுமோ, இது என்ன முடியுமோ என்று சொல்லி உன்னை குறித்து கலக்கமடைவார்கள். உன்னை குறித்து கலக்கமடைகிற காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு ஒரு திறந்த வாசலை உண்டு பண்ணி இதோ வைக்கிறபடியினால். ஓ ரபா சந்தரபாலாபா. ஆமே சொல்லுங்க ஹல்லேலூயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு திறந்த வாசலை உனக்குள்ள உண்டு பண்ணி ஆமே சோத்துறோம். ஏ பிரியமானவர்களே, உங்களை பிடிச்சி சிறைக்குள்ள பேதுருவை கூட்டத்தை வச்சது போல பிசாசு வச்சிருக்கலாம். ஆனா வெளியே வரும்போது அவனுக்கு தெரியாமலே வெளியே கொண்டு வருவாரு. ஐயோ, நம்ம பிடிச்சு உள்ளெல்லாம் வச்சிருந்தோம், இவன் எப்படி வெளியே வந்தா, இவன் எப்படி வெளியே வந்தா, இந்த குடும்பம் எப்படி வெளியே வந்துச்சு, ஓ இவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு, இவ்வளவு சிறையின் அனுபவம் இருந்துச்சு, இவங்க எப்படி வெளியே வந்தாங்க, இது என்ன முடியுமோ? ஹல்லேலூயா. கையை பார்த்து சொல்லுங்க, கையை பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உன்னை பார்த்து நிறைய பேர் சொல்ல போறாங்க, இது என்ன முடியுமோ, இது எப்படி சாத்தியமானது, இது எப்படி சாத்தியமானது? நீங்க சொல்லணும், இது என் தேவனாலே சாத்தியமாகும், என் தேவனாலே கூடும், என் தேவனாலே கூடும், என் ஆண்டவராலே கூடும். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் என் கூட இருக்கிறவர் பெரியவர். இந்த உலகத்தில் இருக்கிற ஆமே வானத்திலும் பூமியிலும் இருக்கிற எல்லா அதிகாரங்களும் என் தேவனுடைய குமாரன் கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் திறவுகோலோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பூட்டப்பட்டிருக்கிற என்னை திறந்து வெளியே விட அவர் திறவுகோலோடு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. திறவுகோலோடு வந்திருக்கிறார், திறவுகோலோடு வந்திருக்கிறார். அவர் திறவுகோலோடு வந்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இதுல ரொம்ப முக்கியம், கதவு தானா திறக்க ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? உள்ள இருந்தது யாரு தெரியுமா? தேவனுக்கு பிடிச்ச பிள்ளைங்க. கரங்களை தட்டுங்க. ஹல்லேலூயா. தேவனுக்கு பிடிச்சமான பிள்ளைங்க, தேவனுடைய ஊழியத்தை செய்யற பிள்ளைங்க, தேவனுடைய வார்த்தைகளை பகிரங்கமா அறிவிக்க பிள்ளைங்க, எதற்கும் பயப்படாத பிள்ளைங்க. எத்தனை அப்போஸ்தல காலத்துல, பேதுரு காலத்துல எத்தனை நிந்தைகள் வந்தது, எத்தனை உபத்திரங்கள் வந்தது, எத்தனை பெர்சிக்யூஷன் வந்தது. ஆமென். எங்கே சத்தியம் சொல்லக்கூடாது, சுவிசேஷத்தை அறிவிக்க கூடாது, அத்தனை பாடுகள் இருந்தாலும் நான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வேன், நான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வேன், கர்த்தருடைய வார்த்தையை நான் பகிரங்கமா அறிவிப்பேன். என் ஊழியத்தை தடை பண்ண நீ யாரு? என் ஊழியத்தை, என் அபிஷேகத்தை தடை பண்ண நீ யாருன்னு சொல்லி பேதுரு அங்க வைராக்கியமா எழும்பி அவன் கூட்டத்தோடு நின்று அங்க பிரசங்கம் பண்ணுகிறபடினாலதான் இந்த தண்டனை அவனுக்கு கிடைக்குது. ஹல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிறையின் கதவு திறக்கணும்னா உள்ள இருக்கிறவங்க யாருங்கிறது முக்கியம். ஆமென். அல்ல சொல்லுங்க. உள்ள இருக்கிறவங்க யாருன்னு ரொம்ப முக்கியம். உள்ள கர்த்தருக்கு பிடிச்சமான ஆள் இருக்கணும், கர்த்தருக்கு பிரியமான ஆள் இருக்கணும், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் இருக்கணும். ஆமென். உள்ள உபத்திரவத்துல கஷ்டப்பட்டு கண்ணீரோடு ஆண்டவரை எங்களை யாரு விடுதலையாக்குவார், ஆண்டவரை இந்த சிறையின் கதவுகள் எப்ப திறக்கும் என்று சொல்லி அந்த சிறைக்குள்ள இருந்து கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு நேராக ஆமே சிறையின் கதவுகள் தானாய் திறக்கும்படியாக ஆவியானவர் இறங்கி வருவார். அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். ஐயா, உனக்கு விரோதமா பூட்டி இருக்கிற பூட்டு, உனக்கு விரோதமா வச்சிருக்கிற லாக்கு, அது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கட்டும், ஆமென், அந்த லாக்கை உடைக்க முடியாது. அந்த லாக்கை திறக்கக்கூடிய சாவி ஆமென் ஒரு கையில, அதிகாரத்தின் கையில இருக்கலாம். அது எவன் கையில இருக்கட்டும், அது சேவர் கையில இருக்கட்டும், அது பிசாசு கையில இருக்கட்டும், ஆமென், அது லூசிபர் கையிலனால இருக்கட்டும். ஏன் நீ பூட்டை திறக்கணும்னு அவசியம் இல்லை. ஆமென், ஸ்தோத்திரம். என் ஆண்டவர் மனுஷ குமாரனாகிய தேவன், ஹல்லேலூயா, அவர் எனக்காக ரத்தத்தை சிந்தி இருக்கிறாரு, எனக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறாரு, எனக்காக சிலுவையில ரத்தத்தை சிந்தி ஆமென் அவர் திறவுகோலை கையில வாங்கி இருக்கிறாரு. அந்த திறவுகோல் எந்த பூட்டையும் திறக்க வல்லமையுடைய. விசுவாசி ஜன கரங்களை தட்டி ஹல்லேலூயா. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதாங்க? பூட்டு யாரு போட்டாலும் திறக்கிற வல்லமை ஆண்டவருக்கு உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை பிடிச்சு என்ன சிறையில போட உனக்கு அதிகாரம் இருக்கலாம். ஹல்லேலூயா. என்ன பிடிச்சு சிறைக்குள்ள தள்ள உனக்கு அதிகாரம் இருக்கலாம். என்ன பிடிச்சு சிறையில தள்ளி நீ லாக்கு போட்டு வெளியே நாலு பேரை காவல் விட்டு துப்பாக்கியோட நிக்கலாம். ஹல்லேலூயா. நீ என்ன பிடிச்சு சிறையில போட்ட பிறகு, ஆமே விலங்கு போட்ட பிறகு, கதவை பூட்டி வச்சு வெளியே நீ எத்தனை ஏகே ஃபார்ட்டி செவனோட, எத்தனை கோழி ரத்தத்தோட, எத்தனை எலுமிச்ச பலத்தோட, எத்தனை தகடோட நீ வெளியே நின்னாலும் நீ போட்டிருக்கிற பூட்டை திறக்க என் ஆண்டவரால முடியும், என் ஆவியானவரால முடியும். திறவுகோலோடு என் ஆவியானவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உனக்கு சாதகமா இறங்கி வருகிற தேவன். ஆமென்.
ஹல்லேலூயா. இப்ப பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறைக்குள்ள இருந்தாலும் நீ தேவ பிள்ளையா இருக்கணும். ஹல்லேலூயா. சிறைக்குள்ள இருந்தாலும் தேவ பிள்ளையா இருக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா சொல்லுங்க. எனக்கு இதை படிச்ச போது எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? ஆமென். ஆண்டவர் தேவதூதன் அனுப்பின காரணம் என்ன தெரியுமா? சும்மா பிடிச்சி ஜெயில இருந்து வெளியே தள்ளி வீட்டுல போய் சந்தோஷமா தூங்குங்கன்னு அனுப்பலங்க. என்ன தெரியுமா செஞ்சாரு? நேர தேவதூதன் அனுப்புனாரு. தேவதூதன் அனுப்பி அந்த பிள்ளைங்களை எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டு உடனே நீ சொல்ல வேண்டிய காரியம், எங்க உன்னை பிரசங்கம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே ஆலயத்துக்குள்ள போ. கரங்களை தட்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, ஜீவ வார்த்தைகளை அறிவியுங்கள், ஜீவ வார்த்தைகளை பிரகடனம் பண்ணுங்கள், பயப்படாதே இருங்கள். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. சிறையிலிருந்து எதுக்கு வெளியே கொண்டு வந்தாரு? நீ அழுததுனால அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நீ அவருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். அதற்காக கரங்களை தட்டுங்க. நீங்க அவருக்கு சாட்சியா இருக்கணும். நீங்க அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். நீங்க ஜனங்களுக்கு ஆண்டவரை பத்தி சொல்லணும். ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு விசுவாசிக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பார்த்து என் எதிரி சொல்லுவான், இது என்ன முடியுமோ? ஈவன் இதுல சொல்லுகிற ஆள் யார் தெரியுமா? பூட்டு போட்டு லாக் பண்ணிட்டு இருக்கிறான் பாருங்க சுடுகாடுல. அல்லேலூயா. இருக்கிறான் பாருங்க. அவன் சொல்லுவான், நம்ம இங்க இருந்தோம், சாவி நம்ம கிட்ட இருக்கு, எப்படி இவன் வெளியே வந்தான்? எப்படி இவன் வெளியே வந்தான்? நம்மளா பிடிச்சு இழுத்து கொண்டு உள்ள போட்டோம், நம்மள அந்த ஜெயில போட்டு அடைச்சோம். இந்த பூட்டை உடைக்கவே முடியாத, டூப்ளிகேட் சாவியம் பண்ண முடியாத. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கலக்கம் அடைவார்கள், உன்னை குறிச்சி பயப்படுவார்கள், உன்னை குறிச்சி கலக்கம் அடைவார்கள். ஏதோ ஒண்ணு இவங்கிட்ட இருக்குதுப்பா. கரங்களை தட்டுங்க. ஹல்லேலூயா. ஏதோ ஒண்ணு இவங்கிட்ட இருக்குதுப்பா. எப்படி தெரியுமா யோசிச்சிருப்பாங்க? பக்கத்துல நிறைய சிறை ரூம் இருக்கும், பக்கத்துல நிறைய ரூம் இருக்கும். அங்கெல்லாம் அஞ்சு வருஷம், பத்து வருஷம், ஏழு வருஷம், இருபது வருஷம் தண்டனை பெற்று உள்ள அவன் பாட்டுல கிடக்குறான். அவனை திறக்க ஒரு நாதி இல்லை. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா சொல்லுங்க. நேத்து தான் ஃப்ரெஷ்ஷா கோவத்துல பிடிச்சு உள்ள தூக்கி போட்டிருக்கோம். எவ்வளவு தைரியம் இருந்தா இன்னைக்கு காலையிலே காலை தாங்கல. கரங்களை தட்டுங்களா. ஹல்லேலூயா. நான் சொல்றது புரியுதாங்க? ஹல்லேலூயா. நிறைய பேர் சிறைப்பிடிக்கப்பட்டு உள்ள இருக்காங்க. ஆனா இவங்களை மாத்திரம் காங்கல. ஏன்னா நீ விசேஷித்தமானவன் தேவனுடைய பார்வையில, நீ விலையேற பெற்றவன் தேவனுடைய பார்வையில, நீ கர்த்தருடைய நாமத்தை ஆமே ஸ்தோத்திரம் அறிக்கை பண்ணுகிற தேவனுடைய பிள்ளை, நீ கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளை, நீ கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து ஆராதிக்கிற பிள்ளை, கர்த்தருக்காக வைராக்கியமாய் எழும்பி கர்த்தருக்காக எதையாவது செய்யணுங்கிற ஆசையோடு வந்திருக்கிற பிள்ளை, நீ விசுவாசத்தில் இருக்கிற பிள்ளை, அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளை, நீ நீதிமான், நீ பாக்கியவான். அதனாலதான் கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு விரோதமாய் எழும்பின எல்லா பூட்டப்பட்ட அறைகளையும் உடைக்கும்படியாக, அதை திறக்கும்படியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திறவுகோலோடு இறங்கி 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 வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திறக்கிறவர் உன்னோடு இருக்கிறார். பக்கத்துல இப்படி சொல்லுங்க, திறக்கிறவர் உன்னோடு இருக்கிறார், திறக்கிறவர் உன்னோடு இருக்கிறார். இது என்ன முடியுமோ, இது என்ன முடியுமோ என்று சொல்லுவாங்க, கலக்கம் அடைவாங்க, பயப்படுவாங்க. அல்லேலூயா. முதல்ல பிடிச்சிட்டு அப்படி வலுக்கட்டாயமா தூக்கிட்டு போனவன் அதுக்கு அடுத்தல என்ன தெரியுமா நடந்தது? ராஜ மரியாதையோடு உள்ள கூட்டு போறாங்க. கரங்களை தட்டுங்க. அல்லேலூயா. உன்னை குறிச்ச பயம் வரும், உன்னை குறிச்ச பயம் வரும், தொட பயம் வரும், உன்னை பிடிக்க பயம் வரும். ஏன்னா கர்த்தருடைய ஆவியானுடைய கரத்துக்குள்ள நீ இருக்கிறா. சிறையே உன்னை அனுமதிக்காது. கரங்களை தட்டுங்க. அல்லேலூயா. சிறையில தூக்கி போட்டால வெளியே வருவேன். எத்தனை பேர் சொல்றீங்க? சிறையில தூக்கி போட்டால வெளியே வருவேன், குகைக்குள்ள தூக்கி போட்டால வெளியே வருவேன், அக்குனிக்குள்ள தூக்கி போட்டால வெளியே வருவேன். நான் ராஜ்யத்தின் புத்திரன். கரங்களை தட்டி, நான் ராஜ்யத்தின் புத்திரி, நான் தேவனுடைய குமாரன், நான் தேவனுடைய குமாரத்தி, நான் ராஜ்யத்திலிருந்து விழுந்து வந்தவன். ஹல்லேலூயா. நான் மாம்சத்தின்படி பறக்கல, மாம்ச ரத்தத்தின்படி பறக்கல, நான் தேவனால பிறந்த பிள்ளை, நான் தேவனால பிறந்த பிள்ளை. தேவனால பிறக்கிறது எல்லாம் இந்த உலகத்தை ஜெயிக்கும். ஹல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தைரியமா சொல்லுங்க. சிறைக்குள்ள போகிற அனுபவம் பேதுருக்கு இருந்ததுனால தான் அந்த சிறையில இருந்து பூட்டை திறக்காம வெளியே கொண்டு வருகிற உன் கூட இருக்கிற எவ்வளவு பெரியவர் என்பது தெரிய வரும். கரங்களை தட்டுங்க. ஹல்லேலூயா. நான் சொல்ற புரியுதா? பிரச்சனை வந்தாதான் அந்த பிரச்சனையிலிருந்து விடுவிக்கிற ஆண்டவர் எவ்வளவு பெரியவர் என்று சொல்லி நமக்கு கற்று தருவார். ஹல்லேலூயா. அப்ப சொல்லுங்க, சிறையே வந்தாலும் உள்ள போவேன். சொல்லுங்களேன், எத்தனை பேர் சொல்றீங்க? பக்கத்துல எப்படி சொல்ல, ரெடி? Are you ready? தூக்கி உள்ள போட்ட போய் இருப்பீங்களா? சிங்க குப்பிக்குள்ள இருப்பீங்களா? ஹல்லேலூயா. தீக்குள்ள போ போட்டா இருப்பீங்களா? நாலு பேர் தூக்கிட்டு போனா நாலு பேர் மீச்சு தள்ளிட்டு ஓடுவீங்களா இல்லைனா? ஹல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆமென். தெய்வ பிள்ளைகளே, சிறைக்குள்ள போய் இருக்க பயப்படவே கூடாது. ஏன்னா சிறையில பூட்டை போட்டு திறக்காம, பூட்டை போடாமலே திறக்கிறேன் ஆண்டவர், சாவியை போட்டு திறக்காத ஆண்டவர் என் கூட இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அவர் என் கூட இருக்கிறாரு. ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. திரும்ப திரும்ப இந்த முதல் வாரத்துல சொல்றாரு, உனக்குள்ள இருக்கிற ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் அசாதாரணமான காரியங்களை செய்கிறவர். உன்னை பார்த்து எல்லாரும் கலக்கம் அடைவாங்க, உன்னை தொட பயப்படுவாங்க, உன்னை பிடிக்க பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் உனக்குள்ள செய்ய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறாரு. நீ சாதாரணமான பிள்ளை அல்ல. அல்லேலூயா. நீ கர்த்தருடைய பிள்ளை, நீ ராஜ்யத்தின் புத்திரன், நீ கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிற, நீ கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற தேவனுடைய பிள்ளை. அல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா.
ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அதனால ஒருபோதும் ஒருபோதும் நீங்க என்ன பண்ணக்கூடாது? பயப்படக்கூடாது. எல்லாரும் அப்படி எழும்பி நிற்போம். ஐந்து நிமிடம் தான் இருக்குது. நம்ம அப்படி ஜெபம் பண்ண போறோம். Oh thank you Holy Spirit Lord. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த முதல் வாரத்துல கர்த்தருடைய ஆவியானவர், ஆமென் ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஆமென் ஸ்தோத்திரம். அந்த கதவை திறக்க ஆண்டவர் ஒரு காரியத்தை செஞ்சார். என்ன காரியத்தை தெரியுமா செஞ்சார்? தூக்கி போட்டுட்டாங்க ஜெயில்ல. பேதுருவும் அவங்க கூட இருக்கிற பரிசுத்தவான்கள் எல்லாரும் அப்படியே ஜெயிலுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறாங்க. எப்போ கதவு பூட்டை திறந்து நம்மளை வெளியே நியாய விசாரிக்க கூட்டு போவானோ அப்படித்தானே இருக்கும். பிடிச்சு போட்ட பிறகு அடுத்த ஒண்ணு என்ன இருக்கும்? நியாய விசாரணை இருக்கும். ஏன்னா அதுக்கு தான் அவங்க காத்துட்டு இருந்தாங்க. மறுநாள் காலையில எல்லாருமே நியாயம் விசாரிக்க தான் அனுப்புனாங்க சேவகரை. அப்ப உள்ள அவங்க காத்துட்டு இருக்கிறாங்க. உள்ள காத்துட்டு இருக்கிற நேரத்துல தான் என்ன நடந்துச்சு சொல்லுங்களேன். ஆண்டவர் என்ன செஞ்சாரு? ராத்திரியோட ராத்திரியா யார் அனுப்புனார்? தேவதூதன் அனுப்பினார். அல்லேலூயா. யார் அனுப்பினார்? தேவதூதன் அனுப்பினார். அல்லேலூயா. இப்ப எனக்கு என்னன்னா, ஆண்டவர் திறந்தாரு. ஆனா யாரை வச்சு திறந்தார்? தேவதூதனை வச்சு திறந்தார். அல்லேலூயா. அப்ப தேவதூதனுக்கு அதிகாரத்தை கொடுத்து, போப்பா நீ அங்க போய் நில்லு, காதா கதவு தானா திறக்கும். அந்த அதிகாரம். அல்லேலூயா. அந்த அதிகாரம். அல்லேலூயா. அப்போ தேவதூதனை அனுப்பியே அதை திறக்க வச்சவர் அவர் எவ்வளவு சர்வ வல்லமுள்ளவர். அல்லேலூயா. எவ்வளவு பயங்கரமான தேவன். தேவ பிள்ளைங்களே, ஆண்டவர் உனக்காக தேவதூதனை அனுப்ப ஆயத்தமா இருக்கிறார். உனக்காக தேவதூதனை அனுப்புவார். உங்களை பூட்டி வச்சிருக்கிற எல்லா பூட்டுகளையும் தானா திறவ திறக்க வச்சு உங்களை வெளியே கொண்டு வர அவர் ஆயத்தமா இருக்கிறார். அப்ப சொல்லுவார், இதோ திறந்த வாசலை உனக்கு உண்டு பண்ணி வச்சிருக்கிறேன், இனி ஒருவனும் பூட்ட முடியாது. அல்லேலூயா. இனி ஒருவனும் பூட்ட முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த சிறையில வேற ஆட்கள் வேணா உள்ள போகலாம், ஆனா நீ போக முடியாது. கரங்களை தட்டி அல்லேலூயா. இனி உன்னை உள்ள அனுமதிக்க மாட்டேன். தானியேலுக்கு கொகை அனுபவம் எத்தனை தடவை தான் இருந்துச்சு? ஒரு தடவை தான் இருந்துச்சு. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோக்கு அக்னியின் சோதனை எத்தனை தடவை தான் இருந்துச்சு? ஒரு தடவை தான் இருந்துச்சு. அதே போல தான் கர்த்தர் சொல்லுகிறாரு, ஒரு தடவை தான். ஹல்லேலூயா. அவர் திறந்தா அதுக்கு பிறகு எவனும் பூட்ட முடியாது. அவர் திறந்தா பூட்ட எவனுக்கு அதிகாரம் கிடையாது. அதுக்கு பிறகு பிடிச்சு உள்ள போட அதிகாரம் கிடையாது. தேவனுடைய பிள்ளை அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வாரத்துல கர்த்தர் உனக்கு சொல்லுகிறாரு, உனக்கு விரோதமா எழும்பி உன்னை சிறைக்குள்ள பூட்டி வச்சிருக்கிற, ஆமென், அந்த பூட்டை ஆண்டவர் தேவ தூதனை அனுப்பி திறந்து உன்னை வெளியே கொண்டு வந்து, ஆமென், ஜனங்கள் எல்லாரும் உன்னை பார்த்து பயப்படுகிற அளவுக்கு இது என்ன முடியுமோ என்று சொல்லி கலங்குகிற ஒரு காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வருகிறது. இந்த வார்த்தை எனக்கு தான் சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி நல்ல வாய்களை திறந்து ஹல்லேலூயா. இப்பொழுது ஒரு தேவ வல்லமை இறங்கி வரப்போகிறது. ஒரு ஐந்து நிமிடம் இருக்கிறது. எல்லாரும் ஆவியில இருந்து ஜெபிக்க போகிறோம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த முதல் வாரத்துல ஆமே கதவுகள் தானா திறக்கணும், கதவுகள் தானா திறக்கணும், கதவுகள் தானா திறக்கணும். ஏ சிறைக்குள்ள இருக்கிற நீ, நீ சாதாரணமானவன் அல்ல, நீ சாதாரணமானவன் அல்ல. திரும்ப திரும்ப ஆவியான சொல்லுகிறார், சிறைக்குள்ள இருக்கிற நீ, நீ சிறைக்குள்ள இருக்கிற நீ என்னுடைய பிள்ளைடா, நீ என்னுடைய பிள்ளை, நீ ராஜ்யத்தின் புத்திரன், நீ ராஜ்யத்தின் புத்திரன். உன்னை எப்படி உள்ள வைப்பே, உன்னை எப்படி நான் உள்ள வைப்பேன்? உள்ள வைக்க ஆமே பிசாசு உள்ள கொண்டு போயிட்டா, ஆனா உன்னை வெளியே கொண்டு வருவேன். இனி ஒருபோதும் ஒருபோதும் பூட்ட முடியாத ஒரு திறந்த வாசலை ஆவியானவர் உனக்கு திறந்து தருகிறார். நல்ல கரங்களை தட்டி என்ன அடைப்புகள் இருந்தாலும், என்ன அடைப்புகள் இருந்தாலும் இப்ப திறக்கிறது. தேவதூதன் அனுப்புகிறார், தேவதூதன் அனுப்புகிறார், தேவதூதன் அனுப்புகிறார், உன்னை வெளியே கொண்டு வருகிறார். கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய ஆயத்தப்படு, கர்த்தருடைய வார்த்தைகளை அறிவிக்க ஆயத்தப்படு, கர்த்தருடைய வார்த்தைகளை பிரகடனம் பண்ண, கர்த்தருடைய வார்த்தைகளை சுவிசேஷம் அறிவிக்க ஏ நீ ஆயத்தப்படு. ஓ ட ர க த ட ர ப ல ப ர ப. வல்லம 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 தேவ தூதனை கர்த்தர் அனுப்புகிறார். உனக்கு நேரம் அனுப்புகிறார், உன் குடும்பத்துக்கு நேரம் அனுப்புகிறார். ஓ சந்தரா உத்தா தர க ரப லப. ஆமே. திறவுகோல் என்றால் அதிகாரம், ஆளுகை. இதோ உன்னை பிசாசு ஆளுகை பண்ண முடியாது, உன்னை சத்துரு ஆளுகை பண்ண முடியாது, மனுஷன் உன்னை ஆளுகை பண்ண முடியாது. கர்த்தருடைய ஆவியானவர் மாத்திரமே ஆளுகை பண்ண முடியும். ஏ உன்னை நான் மட்டும் ஆளுகை பண்ணுவேன், என் அபிஷேகம் தான் ஆளுகை பண்ணும், என் அதிகாரம் தான் ஆளுகை பண்ணும், பிசாசு ஆளுகை பண்ண இடம் கிடையாது. ஒருவனை பூட்ட முடியாது, ஒருவனை பூட்ட முடியாது, ஒருவனை பூட்ட முடியாது. ஓ ரத ரபலா, ஓ ரத லப ரபா, ஓ சந்த ரபா லபா, ஓ சந்த ரபா. வல்லமை இறங்கி வருகிறது, வல்லமை இறங்கி வருகிறது, வல்லமை இறங்கி வருகிறது. ஓ ரகத லபா சந்த லபா சந்தரா தரபா கடகதரா உட்டாஞ்ச ரகேனி மியா கலா உட்டாந்த ரா கலபா உட்டாதலபா. நீ இருளுக்குள்ள இருந்தாலும், ஏ நீ குகைக்குள்ள இருந்தாலும், நீ அக்கினிக்குள்ள இருந்தாலும், ஆமே தேவ தூதன் அனுப்பி ஓ சந்தரபா, இது என்ன முடியுமோ? இது எப்படி வெளியே வந்தா? இது எப்படி வெளியே வந்தா? நான் எவ்வளவோ செய்வன பண்ணி வச்சிருந்தேனே, எவ்வளவோ மந்திரம் பண்ணி வச்சிருந்தேனே, எத்தனையோ சர்பத்தை அனுப்பினே, எத்தனையோ ஆவிகளை ஏவி விட்டனே, எத்தனையோ பிரச்சனைகளை உண்டு பண்ணனே, ஆனாலும் ஆனாலும் இவ வெளியே வந்துட்டே இருக்கிறான், இவ வெளியே வந்துட்டே இருக்கிறான். இது எப்படி, இது எப்படி, இது எப்படி?
சத்துரு அலைக்கழிக்கிறா. சத்துருடைய சத்தம் என் காதுல கேட்குது. உன்னை பார்த்து பார்த்து அவன் பொறாமைக்கு மேல பொறாமைப்படுதான். உன்னை பார்த்து பார்த்து இது எப்படி முடியும், இது எப்படி முடியுது, இது எப்படி முடியுது, எவ்வளவு பிரச்சனை கொடுத்தாலும் இவன் வெளியே வருகிறாளே, ஆலயத்துக்குள்ள வந்து கர்த்தரை ஆராதிக்கிறாளே, ஆலயத்துக்குள்ள வந்து ஓ ரபா த ரபா சக்கட பல பல பலபா. உன்னை குறிச்சு சத்துரு கலக்கம் அடைகிறான். முதல் வாரத்திலே ஆவியானவர் என்று சொல்றாரு, உன்னை குறிச்சு பிசாசு பயப்பட ஆரம்பிச்சுட்டான். நீ விசுவாசிக்கிற கரங்களை தட்டி. உன்னை அடைச்சி அடைச்சி பார்க்கிறான், ஆனா உன்னை அடைக்க முடியல. ஆவியானவர் வெளியே கொண்டு வந்துட்டே இருக்கிறார். ஆவியானவர் வெளியே கொண்டு வந்துட்டே இருக்கிறார். ஆவியானவர் வெளியே கொண்டு வந்துட்டே இருக்கிறார். முடியல, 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 முடியல. ஓ, உன்னை குறிச்சு பயப்பட ஆரம்பிச்சுட்டா. ஏ, அவனை துரத்த ஆயத்தப்படு, துரத்த ஆயத்தப்படு. ஓ சந்தர பௌரியல பலபா, ஆயத்தப்படு, ஆயத்தப்படு. ஆவியோட வல்லமை மேல இறங்குது. ஒரு அக்கினி இறங்க வருகிறத பார்க்கிறேன். ஒரு ஆளுகை இறங்கி வருகிறத பார்க்கிறேன். அநேகர் மேல ஒரு ஆளுகை, ஒரு ஆளுகை, ஒரு ஆளுகை, ஒரு ஆளுகை இறங்குது, இறங்குது. ரிஷி, ரிஷி, ரிஷி. ஓ ரபா தரபா லபா ரபா. ஓ ரபா சந்தர பல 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 பலபா. ரி மக்கடகதடர பல பல பலபா. ரிபா சக்கட பௌதடர பல பலபா. ரிபலப சந்தர பௌரியல பல பலபா. ஹரமகதல. தேவாவியனுடைய ஆளுகை, தேவாவியனுடைய ஆளுகை இறங்கி வருகிறதற்காக நல்ல கரங்களை தட்டி, ஹல்லேலூயா, நல்ல கரங்களை தட்டி உம்முடைய ஆளுகைக்காக நன்றி ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ ஷபரபா. கர்த்தர் என்கிட்ட பேசின சொல்றவங்க மாத்திரம் நல்ல கரங்களை தட்டி, ஓ ரகா ரபா. என்ன பார்த்து பிசாசு பயப்பட ஆரம்பிச்சுட்டான், கலங்க ஆரம்பிச்சுட்டா. இனி கைய போட பயப்படுவான், இனி பிடிக்க பயப்படுவான். இது நடக்கும், இது நடக்கும். இந்த முதல் வாரத்திலிருந்து ஆரம்பிக்குது. இனி உன்னை பிடிக்க பயப்படுவான். எப்படி பிரதான ஆசாரியர்களும் சேவகர்களும் பேதுருவை பிடிக்க பயப்பட்டாங்களோ அதே பயத்தை கர்த்தர் இப்போ ஆமே உனக்கு விரோதமாக எழும்புகிறவர்களுக்கு கொடுக்கிறார். ஏய் ரபா லபா ரபா லபா. ஓ ரபா சந்தர பௌடரபி அலபா ரக்கபர பல பலபா. ஒரு பயத்தின் ஆவி பிடிக்க ஆரம்பிக்கிறது. பலத்தின் ஆவி உன்னை நெருக்கி உன்னை உன்னை பலப்படுத்த ஆரம்பிக்கிறது. ஆண்டவரே உமக்கு நன்றி. உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. உம்முடைய பரிசுத்த வார்த்தைகளுக்காக நன்றி. சபையின் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரே உம்முடைய ஆளுகைக்குள்ள வச்சிருப்பதற்காக நன்றி.
ஆண்டவரே, வந்திருக்கிற சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரைக்கும் நீர் ஆசீர்வதித்ததற்காக நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் பலப்படுத்துறதற்காக நன்றி. உம்முடைய வாக்குத்தத்தமான வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக திறந்த வாசலை வைப்பீராக. ஆண்டவரே, நீர் திறந்த வாசலை வைப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை போய் சுதந்தரித்துக் கொள்ளட்டும். பலத்த காரியங்களை செய்யுங்க. வரக்கூடிய நாட்களில் நடக்கிற ஜெபங்களை எங்களுக்கு பிளஸ் பண்ணி தாரும். நடக்கிற கூட்டங்களை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். சகல கனமகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.